பரவாயில்ல.
பிரசாந்தோட கம்பேக்லாம் எப்படி பாருங்க?
கம்பேக்கு வேறு ஏதாவது வேறு ஏதாவது படம் நடிச்சிருக்கலாம். பட்டு நல்லா இருந்துச்சு. எனிவே ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. படம் நல்லா படம் சிம்ரன் தான் நல்லா நடிச்சிருக்காங்க படத்தில்.
சிம்ரனோட வில்லத்தனம்லாம் எப்படி இருக்கு?
பிரசாந்த் நல்லா இருந்தது. பட் கம்பேக் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆமாம்,
சமுத்திரகனி,
சமுத்திரகனி எப்போவுமே நல்லா தான் நடிப்பார். நல்லா நடிச்சிருக்கு.
Yogi Babu comedy,
Yogi Babu comedy work out ஆயிருக்கு ரெண்டு மூணு சீனில், ரொம்பலாம் சொல்ல முடியாது.
கே எஸ் ரவிக்குமார்லாம் நடிச்சிருக்கிறாரு.
கேஎஸ் ரவிக்குமார் பரவாயில்ல, எல்லாம் ஆவரேஜ் சொல்லிடலாம். ஆவரேஜ் ஒரு டைம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பேட் இல்லை மூவி.
படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது எனக்கு இந்த விஷயம் பிடிச்சா என்ன சொல்லுவீங்க?
ஆ,
படத்தில் பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
சிம்ரன் ஆக்டிங் தான். சிம்ரன் சிம்ரன் தான் கம்பேக் இந்த படத்தில்.
கண்டிப்பாக.
சிம்ரன் பிரசாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாலு படம் ஜோடியை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், உண்மையிலே இது சிம்ரன் மேடத்திட்ட நான் இங்கே சென்னை வந்த புதுசில் ஜீ தமிழில் வந்து டான்ஸ் தமிழா டான்ஸ்னு ஒரு ப்ரோக்ராமு.
வில்லத்தனம் எப்படி இருக்கு?
அப்போ சிம்ரன் மேடம் நேரடியாக பார்த்து அவங்களுக்கு கை கொடுத்து, மேடம் உங்களை நான் பார்க்குறதுக்காக இந்த ப்ரோக்ராமே வந்தேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலேயே அப்போ அவங்க இந்த லவ் ரொமான்டிக்ஸில் பாசிட்டிவான ரோலில் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வில்லத்தனம் உண்மையிலே நல்லா செம்மையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு புரட்சி வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நெகட்டிவ் ரோலில் மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீக் இருக்குது. ஒரு சினி ஃபீல்டில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா பயன்படுத்திக்கலாம். வில்லத்தனமான ஒரு வில்லி கேரக்டருக்கு சிம்ரன் மேடத்தை மற்ற டேரக்டர்களும் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு படத்தில்?
படத்தில் வந்து என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னுட்டு பார்த்தது தான் பிடிச்சிருக்கு.
ஓகே, பிரசாந்த் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, எப்படி இருக்கு அவர் லுக்கு?
ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாரு.
நீங்கள் பிரசாந்த் வேணா?
ஆமாம்,
ஓகே, சிம்ரனோட லுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இப்போ சிம்ரனோட வில்லத்தனம்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா ஆகுது, ரொம்ப சூட் ஆகுது அவங்களுக்கு அந்த கேரக்டர்.